வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, கள்ளக்குறிச்சியில் கருணாபுரம் அப்படிங்கிற பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்தி நிறைய பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு வந்து ஆலோசனை வந்து நடத்தியிருக்காரு. உயர் அதிகாரிகளோட ஆலோசனை வந்து நடத்தியிருக்காரு. இந்த ஆலோசனையில் என்ன உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு அப்படின்னா, மெத்தனால் கலந்த சாராயத்தினால தான், மெத்தனால் கலந்ததுனால இவ்வளோ பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. மெத்தனால் வந்து எங்கேருந்து வந்துச்சு, எப்படி இவங்களுக்கு கிடைச்சிச்சு, எங்கேருந்து வந்துச்சு அப்படிங்கிறத ஆய்வு செஞ்சு அதை வந்து டோட்டலாக அதுக்கு ஃபுல் ஸ்டாப் வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆலோசனையில் வந்து உத்தரவு பிறப்பிச்சதாக சில செய்திகளை பார்க்க முடியுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக அரசாங்கம் என்ன நிதி உதவியை வந்து இப்போ அறிவிச்சிருக்காங்க, நிவாரணம் என்ன அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயிரிழந்தவருடைய அந்த குடும்பத்துக்கு தலா 10 லட்சம் ரூபாயை வந்து இப்போ தமிழக அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நிதி உதவியாக 50,000 ரூபாயை இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் அறிவிச்சிருக்கிறத பார்க்க முடியுது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு மத்திய உள்துறை அமைச்சர் ஃபோன் பண்ணியிருக்காரு. ஃபோன் பண்ணி கள்ளக்குறிச்சியில் அந்த கள்ளச்சாராயம் அருந்தி இறந்து போன அந்த விவகாரம் இருக்கு பார்த்தீங்களா, நிறைய பேர் இறந்து போன அந்த விவகாரம் குறித்து கேட்டு அறிஞ்சிருக்காரு. நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு அறிஞ்சிருக்காரு. ஆலோசனையும் நடந்திருக்கு அப்படிங்கிற செய்தியை கேள்விப்பட முடியுது. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் இப்ப கள்ளக்குறிச்சி வந்து போயிருக்காரு. பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து ஆறுதல் வந்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். வீடு வீடாக ஒவ்வொரு வீடாக அந்த கருணாபுரத்தில் நிறைய பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. ஒவ்வொரு வீடாக போய் உறவினர்களை சந்திச்சு ஆறுதல் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் 1 லட்சம் ரூபாய் நிதி உதவியை வந்து இப்போ தமிழக பாஜக அறிவிச்சிருக்காங்க. நாளை மறுநாள் அந்த 1 லட்சம் ரூபாய் வந்து உறவினர்களுக்கு வழங்கப்படும். ஏன்னா இறந்து போயிருக்காங்க, அதுக்கு செலவெல்லாம் ஆகும் பார்த்தீங்களா. ஸோ அதெல்லாம் வந்து மேற்கொள்றதுக்காக 1 லட்சம் ரூபாய் வந்து இப்போ தமிழக பாஜக அறிவிச்சிருக்காங்க. நாளை மறுநாள் வந்து அந்த 1 லட்சம் ரூபாய் வீட்டுக்கே வந்து கொடுக்கப்படும் பாஜக சார்பாக அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் அறிவிச்சிருக்கிறத பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக கட்சி நிர்வாகிகளுக்கு என்ன உத்தரவு பிறப்பிச்சிருக்காருன்னா, பாதிக்கப்பட்ட ஃபேமிலி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து ஸ்டடி பண்ணணும். ஃபேமிலியில் யார் யார் என்னென்ன படிச்சிருக்கா, யார் யாருக்கு ஸ்காலர்ஷிப் வந்து தேவைப்படுது, யாருக்கு வீடு இருக்குது, யாருக்கு வீடு இல்லை, வீடு இல்லை அப்படின்னா மோடிஜி வீடு இருக்குது பார்த்தீங்களா, ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழே பிரதமருடைய வீடு வந்து கிடைப்பதற்கு நம்மளே ஆக்ஷன் எடுக்கணும். இது மாதிரி பாஜக நிர்வாகிகளுக்கு உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. பாதிக்கப்பட்ட ஃபேமிலியில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எத்தனை பேர் இருக்காங்க, என்னென்ன படிக்கிறாங்க, அவங்க அடுத்த கட்டமாக என்ன படிக்க விரும்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை கம்ப்ளீட்டாக ஸ்டடி பண்ணி அந்த ரிப்போர்ட்டை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. பாஜக நிர்வாகிகளுக்கு ஆர்டர் வந்து போட்டிருக்காரு. இது வரவேற்கக்கூடிய ஒரு டிசிஷனாக நான் பார்க்குறேன். ஓகே, மத்திய அரசாங்கம் சென்ட்ரலில் ஆட்சியில் வந்துருக்காங்க. அப்போ மத்தியில் ஆட்சி செய்யக்கூடிய கட்சி அப்படிங்கிற முறையில் வீடு, மோடி அவர்களுடைய அந்த திட்டத்தின் கீழே வீடு வந்து கட்டி கொடுக்கறது, ஸ்காலர்ஷிப் வந்து கொடுக்கறது, படிக்கிறதுக்கு உதவி பண்ணுறது, இது மாதிரி ஒரு டிசிஷனை வந்து எடுக்கிறாங்க. வரவேற்கக்கூடிய ஒரு முடிவு. அடுத்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக சார்பாக என்ன அறிவிச்சிருக்காரு அப்படின்னா, இறந்து போனவங்களுடைய ஃபேமிலி இருக்கு பார்த்தீங்களா, ஃபேமிலிக்கு உதவித்தொகையாக மாசத்துக்கு 5000 ரூபாய் வந்து வழங்கப்படும், மாசம் மாசம் 5000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக சார்பாக அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த பெற்றோர்களை இழந்த குடும்பம் இருக்காங்க பார்த்தீங்களா, அதில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து கல்வி செலவை முழுமையாக அதிமுக ஏற்கும் அப்படின்னு ஒரு நல்ல ஒரு அறிவிப்பை எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அறிவிச்சிருக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, ஜெய் ஹிந்த்.